Welcome to School of I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லெவன்த் வால்யூம் டூ கெமிஸ்ட்ரியில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. நைன்த் லெசன் கரைசல்கள், அதோட book back question one mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் அறுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரநூத்தி ஐம்பது கிராம் நீரில் ஒன்று புள்ளி எட்டு கிராம் குளுக்கோஸ் கரைக்கப்பட்டுள்ள கரைசலின் மோலாலிட்டி. ஆன்சர் இ ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு எம். செகண்ட் கொஸ்டின், பின்வரும் செறிவு அலகுகளில் வெப்பநிலையை சார்ந்து அமையாதவை எவை? ஆன்சர் இ ஆ மற்றும் இ. தேர்ட் கொஸ்டின், வயிற்றில் சுரக்கும் நீர்த்த ஹெச்சிஎல் அமிலத்தை அலுமினியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நடுநிலையாக்க முடியும். A one O H three plus three H C L A Q gives A L C L three plus three H two O. Twenty one M L of zero புள்ளி ஒன் எம் ஹெச்சிஎல்ஐ நடுநிலையாக்குவதற்கு ஜீரோ புள்ளி ஒன் எம் ஏஎல்ஓஹெச் த்ரீ கரைசல் எவ்வ எவ்வளவு எம்எல் தேவைப்படும்? ஆன்சர் ஆ செவன் எம்எல். ஃபோர்த் கொஸ்டின், காற்றில் உள்ள நைட்ரஜனின் பகுதி அழுத்தம் ஜீரோ புள்ளி எழுபத்தாறு ஏடிஎம் மற்றும் முந்நூறு கே வெப்பநிலையில் அதன் ஹென்றி விதி மாறிலி மதிப்பு ஏழு புள்ளி ஆறு இன்ட்டு பத்து பவர் நாலு ஏடிஎம். முந்நூறு கே வெப்பநிலையில் காற்றை நீரின் வழியாக குமிழ்களாக செலுத்தும் போது கிடைக்கும் கரைசலின் நைட்ரஜன் வாயுவின் மோல் பின்ன மதிப்பு என்ன? ஆன்சர் இ ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் அஞ்சு. ஃபிஃப்த் கொஸ்டின், முந்நூற்றி ஐம்பது கே வெப்பநிலையில் நீரில் நைட்ரஜன் வாயுவின் கரைதிறனுக்கு ஹென்றி விதி மாறிலி மதிப்பு எட்டு இன்ட்டு பத்து பவர் நாலு ஏடிஎம். காற்றில் ஹைட்ரஜனின் மோல் பின்னம் ஜீரோ புள்ளி அஞ்சு ஆகும். முந்நூற்றி ஐம்பது கே வெப்பநிலை மற்றும் நாலு ஏடிஎம் அழுத்தத்தில் பத்து மோல்கள் நீரில் கரையும் காற்றில் உள்ள நைட்ரஜனின் மோல் எண்ணிக்கை. ஆன்சர் இ ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் நாலு. சிக்ஸ்த்து கொஸ்டின், நல்லியல்பு கரைசலுக்கு பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று தவறானது? ஆன்சர் இ டெல்டா ஜி கலத்தல் equal to zero. Seventh question, பின்வரும் வாயுக்களில் எந்த ஒன்று மிக குறைந்த ஹென்றி விதி மாறிலி மதிப்பை பெற்றுள்ளது? Answer E C O two. Eighth question, ஒரு இருகூறு நல்லியல்பு கரைசலில் தூய திரவ கூறுகள் ஒன்று மற்றும் ரெண்டின் ஆவி அழுத்தங்கள் முறையே பி ஒன் மற்றும் பி டூ ஆகும். எக்ஸ் ஒன் என்பது கூறு ஒன் ஒன்னின் மோல் பின்னம் எனில் ஒன் மற்றும் டூ ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட கரைசலின் மொத்த அழுத்தம். Answer ah P one plus X one P two minus P one. Ninth question, கரைசலின் சவ்வூடு பரவல் அழுத்தத்தை பி தரும் சமன்பாடு. Answer E by R T equal to N.
டென்த் கொஸ்டின், பின்வரும் இருகூறு திரவ கலவைகளில் எது ரவுல்ட் விதியில் விதியிலிருந்து நேர்குறி விளக்கத்தை காட்டுகிறது? ஆன்சர் இ எத்தனால் ப்ளஸ் நீர். லெவன்த் கொஸ்டின், ஏ மற்றும் பி எனும் இரண்டு வாயுக்களின் ஹென்றி விதி மாறிலி மதிப்பு முறையே எக்ஸ் மற்றும் ஒய். ஏ உடனான பியின் மோல் பின்ன விகிதம் ஜீரோ புள்ளி ரெண்டு நீரில் கரையும் பி மற்றும் ஏயின் மோல் பின்ன விகிதம். ஆன்சர் இ அஞ்சு X by Y. Twelfth question, நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கிராம் நீரில் ஆறு புள்ளி அஞ்சு கிராம் கரைபொருள் கரைந்துள்ளன. கரைசலின் ஆவி அழுத்தம் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு M M. K B equal to zero புள்ளி ஐம்பத்தி ரெண்டு எனில் அந்த கரைசலின் கொதிநிலை மதிப்பு. ஆன்சர் இ நூற்றி ஒன்று degree Celsius. Thirteen question, Raoult விதிப்படி ஒரு கரைசலின் ஒப்பு ஆவி அழுத்த குறைவானது டேஸுக்கு சமம். ஆன்சர் ஆ கரைபொருளின் மோல் பின்னம். ஃபோர்டீன் கொஸ்டின், ஒரே வெப்பநிலையில் பின்வருவரும் கரைசல்களும் எந்த இணை ஐசோடானிக் இணையாகும்? ஆன்சர் இ ஜீரோ புள்ளி one M B A N O three two மற்றும் ஜீரோ புள்ளி one M N A two S O four. Fifteen question, மின்பகுளியில்லா சேர்மம் எக்ஸின் எளிய விகித வாய்ப்பாடு சிஹெச் டூ ஓ ஆறு கிராம் எக்ஸை கொண்டுள்ள கரைசலானது அதே வெப்பநிலையில் ஜீரோ புள்ளி ஜீரோ இருபத்தஞ்சி எம் குளுக்கோஸ் கரைசலைப் போலவே அதே சவ்வூடு பரவல் அழுத்தத்தை செலுத்துகிறது. எக்ஸின் மூலக்கூறு வாய்ப்பாடு. ஆன்சர் ஆ C eight H sixteen O eight. Sixteen question, கொடுக்கப்பட்டுள்ள வெப்பநிலையில் நீரில் ஆக்சிஜன் கரைந்த கரைசலின் கேஹெச் மதிப்பு நாலு இன்ட்டு பத்து பவர் நாலு ஏடிஎம். காற்றில் ஆக்சிஜன் பகுதி அழுத்தம் ஜீரோ புள்ளி நாலு ஏடிஎம் எனில் கரைசலின் ஆக்சிஜன் மோல் பின்னம். ஆன்சர் இ ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் அஞ்சு. செவன்டீன் கொஸ்டின், ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி எம் கந்தக அமிலத்தின் நார்மாலிட்டி. ஆன்சர் இ ரெண்டு புள்ளி அஞ்சு என். எயிட்டீன் கொஸ்டின், இரண்டு திரவங்கள் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியன கலக்கப்படும் போது வெதுவெதுப்பான கரைசலை தருகின்றன. அந்த கரைசலானது. ஆன்சர் இ இயல்பு கரைசல் மற்றும் ரவுலட் விதியிலிருந்து எதிர்குறி விளக்கத்தை காட்டுகிறது. நைன்டீன் கொஸ்டின், நீரில் சர்க்கரை கரைசலின் ஒப்பு ஆவி அழுத்த குறைவு மூணு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் மூணு. அந்த கரைசலின் நீரின் மோல் பின்னம். ஆன்சர் இ ஜீரோ புள்ளி தொண்ணூத்தொன்பது அறுபத்தி அஞ்சு. டுவெண்ட்டி கொஸ்டின், தொண்ணூற்றி ரெண்டு கிராம் டோலுயினின் ஆவி அழுத்தத்தை தொண்ணூறு சதவீதத்திற்கு குறைப்பதற்கு அதில் கரைக்க தேவையான எளிதில் ஆவியாகாத கரைபொருள் நிறை.
மோலார் நிறை எண்பது gram mole minus one. Answer இ எட்டு புள்ளி எண்பத்தொம்போது ஜி. டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின், ஒரு கரைசலின் செறிவிற்கு சியின் மோல் எல் மைனஸ் ஒன் எதிரான சவ்வூடு பரவல் அழுத்தம் பி வரைபடம் நேர்கோட்டை தருகிறது. இதன் சாய்வு முந்நூற்றி பத்து ஆர். இங்கு ஆர் என்பது வாயு மாறிலி சவ்வூடு பரவல் அழுத்தம். அளவிடப்பட்ட வெப்பநிலையின் மதிப்பு. ஆன்சர் இ முப்பத்தேழு degree Celsius. Twenty two question, இரநூறு எம்எல் புரத நீர் கரைசலானது ஒன்று புள்ளி இருபத்தாறு கிராம் புரதத்தை கொண்டுள்ளது. முந்நூறு கே வெப்பநிலையில் இந்த கரைசலின் சவ்வூடு பரவல் அழுத்த மதிப்பு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் மூணு பார் என கண்டறியப்பட்டுள்ளது. புரதத்தின் மோலார் நிறை ஆர் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஜீரோ எண்பத்தி மூணு L bar mole minus one K minus one. Answer ஆ அறுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு K G mole minus one. Twenty three question, வலிமை மிகு மின்பகுளி பேரியம் ஹைட்ராக்சைடின் நீர்த்த நீர் கரைசலுக்கு வாண்ட் ஹாப் காரணி ஒன் மதிப்பு. ஆன்சர் ஆ ஒன்று. டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டின், பத்து சதவீதம் டபிள்யூ பை டபிள்யூ செறிவுடைய சோடியம் ஹைட்ராக்சைடு நீர்க்கரைசலின் மோலாலிட்டி என்ன? ஆன்சர் ஆ ரெண்டு புள்ளி அஞ்சு. டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின், கரைசலின் என் கரைப்பான் மூலக்கூறுகள் ஒன்றிணையும் போது இணைதல் வீதத்திற்கான சரியான சமன்பாடு. ஆன்சர் இ alpha equal to N one by one by L minus N. Twenty six question, பின்வருவனவற்றுள் எந்த நீர்க்கரைசல் அதிக கொதிநிலையை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆ ஜீரோ புள்ளி one M N A three P O four. Twenty seven question, நீரில் உறைநிலை உறைநிலை தாழ்வு மாறிலி மதிப்பு ஒன்று புள்ளி எண்பத்தாறு degree K K G mole minus one. நாற்பத்தஞ்சு கிராம் நீரில் அஞ்சு ஜி என்ஏ டூ எஸ்ஓ ஃபோரை கரைக்கும் போது உறைநிலையில் ஏற்படும் தாழ்வு மூணு புள்ளி அறுபத்தி நாலு டிகிரி செல்சியஸ். என்ஏ டூ எஸ்ஓ ஃபோரின் வாண்ட் ஹாப் காரணி மதிப்பு. ஆன்சர் ஆ ரெண்டு புள்ளி அஞ்சு. டுவெண்ட்டி எயிட் கொஸ்டின், சமமோலார் என்ஏசிஎல் மற்றும் கேசிஎல் கரைசல்கள் தயாரிக்கப்பட்டன. என்ஏசிஎல் கரைசலின் உறைநிலை மைனஸ் ரெண்டு டிகிரி செல்சியஸ் எனில் எதிர்பார்க்கப்படும் கேசிஎல் கரைசலின் உறைநிலை மதிப்பு. ஆன்சர் ஆ minus two degree Celsius. Twenty nine question, Van't Hoff காரணி மதிப்பு ஜீரோ புள்ளி ஐம்பத்தி நாலு கொண்ட பென்சீனின் பீனால் மூலக்கூறுகள் இரட்டையாகின்றன. இணைதல் வீதம் என்ன? ஆன்சர் இ ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு. தேர்ட்டி கொஸ்டின், கூற்று ஒரு நல்லியல்பு கரைசலானது ரவுலட் விதிக்கு கீழ்ப்படிகிறது. காரணம் ஒரு நல்லியல்பு கரைசலின் கரைப்பான் கரைப்பான் இடையீடுகளும் கரைபொருள் கரைபொருள் இடையீடுகளும் கரைபொருள் கரைப்பான் இடையீடுகளைப் போலவே உள்ளன. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணமானது கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.